எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கடவுள் எப்படி நம்மை காப்பாற்றுவார்? அது ஒரு கடலோர கிராமம். அங்கு ஒரு தாயும் ஒரு மகளும் தனியே வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் ஒரு மாவு போன்ற பேஸ்டை செய்து அதை $1க்கு ஒவ்வொரு நாளும் விற்று தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டி வந்தார்கள். ஒரு நாள் ஒரு காகம் வந்து அதை கொத்தி சென்று விட்டது. ஆகையால் அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தூரத்தில் உள்ள ஆலயத்துக்கு சென்று அங்கு உள்ள ஃபாதர் இடத்திலே தங்களுடைய பிரச்சனையை சொன்னார்கள். அவரும் அவர்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து அவர்களுக்காக ஜெபித்தார். அப்பொழுது சிலர் அந்த ஆலயத்தினுடைய கதவை தட்டினார்கள். அந்த ஃபாதர் கதவை திறந்தவுடன் 10 மீனவர்கள் அங்கு வந்து சொன்னார்கள், எங்களுடைய படகிலே ஒரு லீக் இருந்தது, அது மூழ்க போற மாதிரி இருந்தது, நாங்கள் ஜெபித்தோம், கடவுள் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஒரு காகத்தை கொண்டு ஒரு மாவு பேஸ்ட் கொடுத்து எங்களை காப்பாற்றினார். நாங்கள் பொருத்தனை செய்தோம், கடவுள் எங்களை காப்பாற்றினார். நாங்கள் ஒவ்வொருவரும் $100 ஒரு ஏழை மகளுக்கு கொடுப்போம் என்று பொருத்தனை செய்தோம். ஆகையால் நாங்கள் $1000 கொண்டு வந்திருக்கிறோம் ஃபாதர் என்று கொடுத்தார்கள். அந்த ஃபாதர் அந்த $1000 எடுத்து அந்த தாயாருக்கும் மகளுக்கும் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட கஷ்டத்தில் இருக்கும்போது ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டால் ஆண்டவர் நம்மை விடுவிப்பார், நம்மை காப்பாற்றுவார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.